நடிகை மிருணாள் தாக்கூருக்கும் தனுஷுக்கும் காதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா பரவ ஆரம்பிச்சிச்சு. ஸோ நடிகர் தனுஷ் வந்துட்டு விவாகரத்தாகிட்டாரு, அவங்க ஒய்ஃபை வந்துட்டு விவாகரத்தும் பண்ணிட்டாரு. அப்படி இருக்கும்போது நடிகர் தனுஷுக்கும் மிருணாள் தாக்கூருக்கும் இடையில காதல், ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற தகவல் தான் வெளியாகிருந்துச்சு. அதுக்கு நம்ம நடிகை மிருணாள் தாக்கூர் பார்த்தீங்கன்னா முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. நடிகர் தனுஷுக்கும் எனக்கும் இருக்கிறது நல்ல ஒரு நட்பு. அண்ட் அதே மாதிரி அஜய் தேவ்கனுக்கும் தனுஷுக்கும் நல்ல ஒரு நட்பு இருக்கதால தான் அஜய் தேவ்கன் கூப்பிட்டதால அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு தனுஷ் வந்திருந்தாரு. மற்றபடி எதுக்கு என்னையும் தனுஷையும் வச்சு இப்படிப்பட்ட வதந்திகளை வந்து பரப்புறீங்க, இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்குள்ள ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சின்ன திரை நடிகர்கள் சங்கத்துக்கு தேர்தல் வந்துட்டு நடைபெற்றிருக்கு. ஸோ அந்த ஒரு தேர்தல் நடந்த இடத்துல நம்ம நடிகை ரவீனாவுக்கு வந்துட்டு ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த விஷயத்தை பத்தி தான் பலருமே இப்போ பேசிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, தேர்தல் நடந்துட்டு இருக்க இடத்துக்கு ரவீனாவும் வாக்களிக்க வந்திருக்காங்க. அவங்க ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிட்டாங்களாம். அவங்க மேல ரெட் கார்டு வந்துட்டு போடப்பட்டிருக்கு, அதனால ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதை பத்தி தான் வெளியில வந்து செய்தியாளர்கள் கிட்ட கண்ணீரோட பேசியிருக்காங்க ரவீனா. என்ன ஒரு வருடம் நடிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழில் ரீதியா தான் தடை வந்துட்டு போட்டிருந்தாங்க. ஆனா ஓட்டு கூட போடக்கூடாது அப்படின்னா அது எப்படி? கடந்த 3 வருடங்களா சங்கத்தோட உறுப்பினரா தானே நான் இருக்கேன். ரெட் கார்டு போடப்பட்டதால தான் வந்துட்டு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொன்னீங்களா? இதை வந்துட்டு என்னால ஏத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி நடிகை ரவீனா பாத்தீங்கன்னா இப்ப பேட்டி கொடுத்திருக்காங்க. இயக்குனர் ராஜமௌலியோட இயக்கத்தில் அடுத்ததாக உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் மகேஷ் பாபுவோட 29வது திரைப்படம். இந்த ஒரு திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா மகேஷ் பாபு கூட பிரியங்கா சோப்ரா, பிருத்திவிராஜ், சுகுமாரன் இப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு நடிக்கிறாங்க இம்பார்ட்டண்டான ரோலில். ஸோ இந்த திரைப்படத்தோட முக்கியமான அப்டேட் வந்துட்டு வெளியாக போகிறத வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ வரக்கூடிய நவம்பர் மாதம் வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்தோட அப்டேட் வெளியாகுமா. மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த ஒரு திரைப்படம் இதுவரைக்கும் இந்தியாவிலேயே காணாத ஒரு அளவு வித்தியாசமான திரைப்படமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ராஜமௌலியோட இயக்கம் அப்படின்னு பார்க்கும்போது அது வேற மாதிரி திரைப்படங்களா தான் இருக்கும். ஸோ மகேஷ் பாபுக்கு இது எப்படிப்பட்ட திரைப்படமா இருக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த திரைப்படம் அப்டேட்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.